புத்தாண்டை குதூகலமாக கொண்டாடிய நிலையில் இந்த ஆண்டு ரெசல்யூஷன்கள் எடுத்தவர்கள் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
ஒவ்வொரு ஆண்டும் முடிந்து அடுத்த ஆண்டு தொடங்க உள்ள அந்த கணத்தை கொண்டாடும் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. இந்த ஒரு தினத்தைத்தான் உலகில் உள்ள அத்தனை நாடுகளும் கொண்டாடி தீர்க்கின்றன. நள்ளிரவு 12 மணி அளவில் அடுத்த ஆண்டு தொடக்கத்திற்கான அந்த நொடியை பட்டாசுகள் வெடித்தும் கேக்குகளை ஊட்டியும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கின்றனர். கடற்கரை, கோவில் என ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்த வழிகளில் புத்தாண்டை வரவேற்று கொண்டாடுகின்றனர். புத்தாண்டு என்றாலே அதனுடன் சேர்ந்து வரும் உங்கள் நியூ இயர் ரெசல்யூஷன் என்ன என்ற கேள்விதான் கடந்த சில நாட்களாக சமூக வலைதளத்தில் அதிகம் கலாய்க்கப்படும் செய்தியாக இருக்கிறது. பலரும் கடந்த ஆண்டில் எடுத்த தீர்மானங்கள் குறித்தும் வரும் ஆண்டில் எடுக்கப் போகும் தீர்மானங்கள் குறித்து காமெடியாகவும் சீரியஸாகவும் பல பதிவுகளை இட்டு ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். அதில் இந்த ஆண்டு முதல் ஜிம்மிற்கு செல்ல வேண்டும், சிகரெட் மதுவை கைவிட வேண்டும் என்பதுதான் பலருக்கு டாப் லிஸ்டில் இருக்கின்றன. இன்னும் சிலரோ இந்த ஆண்டாவது நண்பர்களுடன் சேர்ந்து ட்ரிப் செல்ல மாட்டோமா என்ற ஏக்கத்துடன் ரெசல்யூஷனாக எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ரெசல்யூஷன் என்ன என்று கேட்ட கேள்விக்கு பலரும் அளித்துள்ள பதில்களை பார்க்கலாம்.
போன தடவை பொய் சொல்லக்கூடாது அந்த மாதிரி ரெசல்யூஷன் எடுத்தேன். ஆனால் ரெண்டே நாள் தான் காப்பாற்ற முடியல. இந்த தடவை கண்டிப்பாக ரெசல்யூஷனை காப்பாற்றிடணும்.
இந்த மெயினா ஜிம்முக்குன்னு இது பர்டிகுலர் நிறையா இருக்கும்.
அதிகமாக வெயிட்லாம் இல்லை. ஆனால் ஒரு ரெசல்யூஷன் எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணோம்ல, அதான் கண்டிப்பாக இந்த தடவை ஜிம்முக்கு போய் வெயிட்டை கம்மி பண்ணி ஸ்லிம் ஆயிடும்.
இந்த வருஷம் தான் ஜிம்மில் ஜாயின் பண்ண போகிறேன். மற்றவங்கெல்லாம் வந்து ஃபிட்டாக இருக்காங்க. அதை பார்த்து நானும் ஆர்வமாக இருந்து டயட் கரெக்டாக இனிமேல் ஃபாலோ பண்ணி நான் இப்போ வந்து 198 இருக்கேன். 15 kg இந்த இயர்க்குள்ளே லாஸ் பண்ண போகிறேன். அதுதான் என்னோடய நியூ இயர் ரெசல்யூஷன்.
இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த வருஷம் நான் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிம்லேயே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அண்ட் ஆல்சோ வர மார்ச் மாதம் ஒரு மென் ஃபிசிக் காம்படிஷன் வருது, அதுக்காக தான் நான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன். ஸோ என்னோட இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் கண்டிப்பாக நான் நல்லா பண்ணணும்னு எனக்கு தெரியும். அண்ட் ஆல்சோ நான் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவேன். இந்த காம்படிஷன்லையும் ப்ளேஸ் அடிப்பேன். ஆஃப்டர் that இது நான் லைஃப் லாங் ஃபுல்லாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்.
புத்தாண்டு ரெசல்யூஷன்கள் எடுப்பது என்பது நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்ள எடுக்கும் மெனக்கெடலில் ஒன்று என்றாலும், போன வருஷ ரெசல்யூஷன் என்னாச்சு என்று நண்பர்களை கலாய்ப்பதில் இருக்கும் டேஸ்டே வேற லெவல் ப்ரோ என்கின்றனர் 2K கிட்ஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.